இன்னைக்கு வெளிநாட்டிலேருந்து என் வீடியோவை பார்த்துட்டு ஒருத்தவங்க ஒரு டவுட் கேட்டாங்க. அதை பற்றி தான் பேச போகிறேன். தயவு செய்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்ன கேட்டாங்க அப்படின்னா, நான் வந்து சந்தர்ப்பவாதியாக இல்லை, ஆனால் எல்லாரும் என்னை வந்து சந்தர்ப்பவாதியாக இருக்க சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நான் என்ன டேர்ம்ஸ்லாம் கேட்டேன். எனி டைம்ஸ் என் ஃபேமிலி, என் ஹஸ்பண்டு, நான், என் குழந்தைங்க யாருமே வந்து சந்தர்ப்பவாதியாக இல்லை. ஆனால் எங்கள் சரௌண்டிங் the world வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே சந்தர்ப்பவாதியாக தனக்கு ஒரு வேலை தேவை அப்படின்னா அதற்கேற்ற மாதிரி பிஹேவ் பண்ணுறது, அதற்கேற்ற மாதிரி தன்னை வெளிப்படுத்திக்கிறது, ஃப்ளெக்சிபிளாக இருக்கிறாங்க. ஸோ எங்களால் அப்படி இருக்க முடியல, இது வந்து ஒரு குறையாக நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அதை வளர்த்துக்கணுமா சந்தர்ப்பவாதியாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி பேசினாங்க. அப்போ நான் சொன்னேன், சந்தர்ப்பவாதியாக இருக்கிறது ஏன் இருக்காங்கிறது இங்கே இம்பார்ட்டண்ட்டு. ஸோ நீங்கள் யாரெல்லாம் சந்தர்ப்பவாதியாக இருக்கா, யாரெல்லாம் சந்தர்ப்பவாதியாக இல்லை, இல்லை நீ உங்கள் உள்பட, அப்போ அதே மாதிரி லைட்டாக லிஸ்ட் பண்ணி பார்க்கலாம். சந்தர்ப்பவாதியாக யார் இருப்பாங்க அப்படின்னா, தன் லைஃப்பில் அவங்களோட ஜேர்னியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்று வசதி குறைவாக இருந்திருக்கும், வசதிக்காக போராடி இருப்பாங்க, டேலண்ட் திறமைக்காக போராடி இருப்பாங்க, அப்புறம் ஏகப்பட்ட பிரச்சனைகள் அவங்கள சூழ்ந்து வந்திருக்கும். ஸோ இந்த மாதிரி சில சுச்சுவேஷன்ஸில் வாழ்ந்த ஒருத்தவங்க தான் சந்தர்ப்பவாதம் கிடைக்கும்போது, சந்தர்ப்பம் கிடைக்கும்போது அதை தன் வகப்படுத்திக்கிறதுக்காக தன்னை மாற்றிக்கொள்வார்கள். சரியா? இப்போ இந்த மாதிரி சந்தர்ப்பவாதம் இல்லாமல் நான் இருக்கேன் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நீங்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக வாழ்ந்துருக்கீங்க, பெரிய கஷ்டங்கள்லாம் நீங்கள் பட்டிருக்க மாட்டீங்க, உங்களுக்கு நேச்சுரலாகவே டேலண்டடாக இருந்திருப்பீங்க, பெரிய சோஷியல் ப்ரெஷர் எதுவும் இருக்காது. அப்போ நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக போவீங்க. ஸோ சந்தர்ப்பவாதியாக ஏன் இருக்கிறாங்கன்னா, உங்களை மாதிரி மாறுறதுக்கு தான். சந்தர்ப்பவாதி இல்லாமல் இருக்கிறதுக்காக தான் சந்தர்ப்பவாதியாக இருக்காங்க. ஸோ நீங்கள் போய் திருப்பி சந்தர்ப்பவாதியாக மாறலாமா அப்படின்னு நினைக்கிறது வந்துட்டு பயங்கரமான தவறு. ஸோ நீங்கள் என்னவா இருக்கீங்களோ அப்படியே இருங்க. ஸோ ஒரு சுச்சுவேஷன் தான் இங்கே இதை வந்து ஏற்படுத்துது, இவங்க சந்தர்ப்பவாதியா இல்லை சந்தர்ப்பவாதி இல்லையா அப்படிங்கிறது. ஸோ அவங்களுக்கு they were into that bad situation அப்படி தான் பார்க்கணும். ஒருத்தன் சந்தர்ப்பவாதியாக இருக்கனால அவன் திறமைக்காரன் கிடையாது, அவனை பற்றி பெருமைப்பட தேவையில்லை, அவனை பற்றி பாவப்படணும். சே பாவம் பாரு, அவனுக்கு வந்து சுச்சுவேஷன் இப்படி இருக்குது, அவன் அதுக்காக தன்னை மாற்றிக்கிட்டு இருக்கிறான் அப்படின்னு தான் நினைக்கிறேன் ஒழிய, இதை வந்து ப்ரைடாவோ இல்லை அதற்காக நம்ம மாறணும்னு நினைக்கக்கூடாது. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நம்ம ஐடியிலேயே வந்துட்டு நல்லா காலேஜ் ஸ்கூல்ஸில் நல்லா படித்த ஒரு பசங்க பார்த்தீங்கன்னா சந்தர்ப்பவாதியாக இருக்கவே மாட்டாங்க. ஏன் அப்படின்னா, ஃப்ரம் the ஸ்கூல்ஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா நல்லா படித்து ப்ரைமாக இருக்கவங்க ஸ்ட்ரைட்டாக தான் இருப்பாங்க. எந்த சந்தர்ப்பத்தையும் தனக்காக யூஸ் பண்ணிக்கவே மாட்டாங்க, கரெக்டாக இருப்பாங்க, ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருப்பாங்க. அது இல்லாத ஒரு ஆள், ஏன்னா அவனுக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்காது. ஒரு ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருக்கவனுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்க வாய்ப்பு உண்டு, அப்படி இல்லாதவனுக்கு வாய்ப்பு கிடைக்காது. அப்போ அதை எப்படி வாய்ப்பை அடைஞ்சிக்கிறது அப்படிங்கும்போது அவன் சந்தர்ப்பத்துக்கு ஏற்ற மாதிரி தன்னை மாற்றிக்கொள்கிறான். கரெக்டாக? இதுதான், இது ஒரு டைரக்ட் எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன். ஒரு ஃபர்ஸ்ட் பெஞ்சில் படித்தவன், ஒரு கேம்பஸில் போனவன், நேராக வேலைக்கு போனவன், <clears throat> ஸ்ட்ரைட்டாக வந்து இன்டர்வியூ கிளியர் பண்ணி போனவன் பார்த்தீங்கன்னா, திறமை இருக்கிற எந்த ஒருத்தனுமே வந்து சந்தர்ப்பத்தை யூஸ் பண்ணிக்கவே மாட்டான். தனக்கு அது குறைவாக இருக்குது, நம்மளால் முடியலை, பட் இந்த காம்படிட்டிவ் வேலை வாழணும் அப்படின்னு நினைக்கும் போது சில ரூட் எடுப்பாங்க, ஆஃப் கட், ஃப்ளெக்சிபிளாக இருக்கணும், அப்படி இருக்கணும், இப்படின்னு சொல்லிட்டு அவங்க தான். ஸோ அவங்கள பார்த்து நம்ம பரிதாபம் தான் படணுமே ஒழிய அவங்கள மாதிரி நம்ம மாறணும், இல்லை நம்மளை வந்து நம்மளை மாற்றிக்கணும், அதுக்கு அது ஒரு பெருமையாக பேசக்கூடாது. அவங்களாம் பாருங்கள் எப்படி வந்துட்டு ஃப்ளெக்சிபிளாக இருக்கிறாங்க, இவ்வளோ சந்தர்ப்பவாதியாக இருக்காங்களே அப்படின்னு சொல்லி நினைக்கவே கூடாது. எப்பயுமே சந்தர்ப்பவாதியாக இருக்கிறது வந்து தவறு தான், தவறு கிடையாது. அது வந்து ஒரு டைப் ஆஃப் சர்வைவல். என்னை கேட்டிங்கன்னா சர்வைவல் தான். அந்த சர்வைவல் தாண்டினோடனே அவங்க என்னவா இருப்பாங்கன்னா உங்களை மாதிரி இருப்பாங்க. புரியுதா உங்களுக்கு? அல்டிமேட்டாக அவங்க வந்து they want achieve the state what you are. நீங்கள் அதை போய் உங்களோட ஸ்டேட்டை விட்டுட்டு அவன் ஸ்டேட்டுக்கு போகணும்னு நினைக்கிறது வந்துட்டு தேவையில்லாத வேலை. நீங்கள் அப்படியே இருங்க. உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். எப்படின்னா ஒரு லைஃப்பில் வந்து ஒரு சுச்சுவேஷன் அப்படி கிரியேட் ஆகும். நம்ம சந்தர்ப்பவாதியாக மாறலாமா, நமக்கு சில விஷயங்கள் நடக்கலையே அப்படின்னு வரும்போது தான் உங்களுடைய இது போகும், செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் போகும். கான்ஃபிடன்ஸ் இல்லாதவங்க தான் செய்வாங்க. நீங்கள் இது வரைக்கும் கான்ஃபிடன்ஸ் இருந்தால் நீங்கள் இன்னும் சில சில பல பிரச்சனைகளையும் கான்ஃபிடண்டாக இருங்க. நீங்கள் ஈஸியாக கோத்ரூ பண்ணுவீங்க, உங்களால் முடியும். அப்படி முடியாதவங்க தான் அதுக்கு போவாங்க. தயவு செய்து மாற்றிக்காதீங்க அவங்கள. Thank you.